அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல், ஜித்தா நகரில் இருக்கக்கூடிய சில முக்கிய இடங்களில் பொதுமக்கள் தொழுகைக்காக ரெடிமேடான செட்டப்பில் சில இடங்கள் இருக்குது. அதை தான் பார்க்க போகிறோம்.
இந்த கிரில் வந்து இமாம் தொழுகை நடத்துவதற்காக இந்த பாக்ஸ் இருக்குல்ல, இந்த பாக்ஸ் உள்ளதான் வந்து கார்பெட் இருக்குது. இந்த ரெண்டு பாக்ஸோட இடம் வந்து ஆண்களுக்கானது. அதுக்கு பின்னாடி அப்படியே இந்த க்ரீன் கலர் இருக்குல்ல, இது பெண்களுக்கானது, வயதானவங்களுக்கான சேர். இங்கே எப்படி தொழுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, இந்த பாக்ஸ்குள்ளே தான் இந்த கார்பெட் இருக்குது. அதை நம்ம எப்படி எடுக்கணும்னா, இங்கே பாருங்கள், இப்படி இங்கே இழுத்தோன்னா உள்ளேருந்து அந்த கார்பெட் வரும். இந்த மாதிரி எல்லா பாக்ஸ்லையுமே வரும். தொழுகிற நேரத்தில் நம்ம வந்து இப்படி இழுத்து விரிச்சிக்கலாம். தொழுது முடித்த பிறகு தொழுது முடித்த பிறகு இங்கே வந்து நம்ம இந்த மாதிரி சுற்றுனோன்னா இப்படி உள்ளே போயிடும். அவ்வளோதான். தனியாக சிங்கிளாக தொழுகிறதுக்கு இந்த மாதிரி மேட்டும் இருக்குது. தொழுவுடைய வக்தில் நம்ம பள்ளிவாசலை தேடி அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பப்ளிக் பார்க்கில், பப்ளிக் இடங்கள்ல இந்த மாதிரி நிறைய தொழுகைக்காக செட் பண்ணியிருக்காங்க. தொழுகையுடைய வக்து வரும்போது ரோட்டோரம் இந்த மாதிரி இடத்த நம்ம பார்த்தோம்னா அழகாக அந்த கார்பெட்டை நம்ம வெளியில் எடுத்து இப்படி தொழுகலாம். தொழுதுட்டு இருக்கும் போது சாலையில் போயிட்டு இருக்கவங்க வந்து ஒருத்தர் தொழுது இருந்தால் கூட வண்டியை அப்படியே பார்க்கிங் பண்ணிவிட்டு நம்ம பின்னாடி தொழுக ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு பெரிய ஜமாத்தாக ஆகிடும்.
சவுதி அரேபியாவில் தெருவுக்கு தெரு பிரம்மாண்டமான பள்ளிவாசல்கள் இருந்தாலும் இது போன்ற பொது இடங்களில் தொழுவதற்கான வசதிகளும் இருக்குது. காரணம், என்னதான் அரபியர்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தாலும் ஆடம்பரமான வசதிகளை கொண்டிருந்தாலும் தொழுகை என்று வரும்போது தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத பார்க்க முடியும். ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் என எந்த நிலையில இருந்தாலும் தொழுகையை அவங்க விடக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்மளால பார்க்க முடியாது. எங்கிருந்தாலும் அவர்கள் தொழுகையை நிறைவேற்றக்கூடிய காட்சியை பார்க்க முடியும். அதனால தான் சவுதி அரசாங்கம் இது போன்ற பொது இடங்கள்ல தொழுகைக்கான வசதிகளை செஞ்சிருக்கிறாங்க. இதிலிருந்து நிறைய படிப்பினை நமக்கு இருக்கு. அற்ப காரணங்களுக்காக தொழுகையை விடக்கூடிய நாம் சிந்திக்க வேண்டும். தொழுகையை விட யாருக்கும் அனுமதி இல்லை.
இந்த மாதிரி அழகான காட்சியெல்லாம் நம்ம சவுதி அரேபியாவில் தான் பார்க்க முடியும். பப்ளிக்கில் நம்ம எங்கே வேண்டாம் தொழுகலாம். நம்ம பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே நின்று தொழுவோம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள், வரலாற்று இடங்களை காண என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.